எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா முழுக்க போக வேண்டிய சுற்றுலா தலங்கள், டூரிஸ்ட் பிளேசஸ்ன்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் என்ன இருக்குது, இந்தியாவில் என்ன இருக்குது, எங்கெங்கெல்லாம் நம்ம போகலாம். நீங்க கன்னியாகுமரியிலிருந்து, இந்தியாவுடைய தென்முனையிலிருந்து வடம் வடபகுதியாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் வர நிறைய இடங்கள் இருக்கு. இந்தியா வந்து உலகத்திலே ஒரு தலை சிறந்த சுற்றுலா தலம், சுற்றுலா பயணங்களுக்குரிய இடம் உள்ள ஒரு நாடு. முக்கியமா சொல்லணும்னா தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் இருக்குங்க. நீங்க முக்கியமா போக வேண்டிய இடம்னா ராமேஸ்வரம் நீங்க போகணும், கன்னியாகுமரி நீங்க போகணும், திருநெல்வேலி நீங்க போகணும், அதுக்கப்புறம் கொங்கு மண்டல பகுதியில் இருக்கக்கூடிய கொல்லிமலைக்கு நீங்க போகணும், அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் நீங்க போகணும், அதுக்கப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், கோயில் நகரமான மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நீங்க போகணும், அதுக்கப்புறம் நீங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போகணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் நீங்க போகணும், திருச்சியில ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கு நீங்க போகணும், மலைக்கோட்டை நீங்க போகணும். அதுக்கப்புறம் நீங்க வந்து தமிழ்நாட்டுல பிற பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா நீங்க கோயம்புத்தூர் போனால் ஈஷா யோகா போகலாம். அதுக்கப்புறம் மருதமலை இருக்குது, ஆறு படை வீடுகள் இருக்குது தமிழ்நாட்டில், அங்கே நீங்க போகலாம். அப்புறம் மதுரையில் அழகர் கோவில் இருக்குது, அங்கே நீங்க போகலாம். இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள் அதிகமாக இருக்குது. இன்னும் முக்கியமான விஷயம், வேளாங்கண்ணி தேவாலயத்துக்கு நீங்க போகலாம் வேளாங்கண்ணியில. அப்புறம் கடலூர்ல வந்து இன்னும் நிறைய சத்யநாத சபை இருக்குது, வள்ளலாருடைய சத்யநாத சபைக்கு நீங்க போகலாம். இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் தமிழ்நாட்டுலனா இந்த இடங்கள் தான். இந்த இடங்கள் எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா நீங்க போகணும். போறப்ப உங்களுக்கு வந்து என்னன்னா தமிழ்நாட்டுடைய சுற்றுலா தலங்கள் எல்லாத்தையுமே நீங்க இதுலயே கவர் பண்ணிடுவீங்க. அப்புறம் தஞ்சை பெருவுடையார் கோவில், அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம், தஞ்சை பெருவுடையார் கோவில். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள். அப்புறம் சென்னையில கூடிய மெரினா கடற்கரை, உலகத்துல ரெண்டாவது பெரிய கடற்கரை, அங்க நீங்க கண்டிப்பா போகணும். இந்த இடங்கள்லாம் நீங்க போறப்ப தமிழ்நாட்டோட முக்கியமான, அப்புறம் திருவள்ளுவர் சிலை, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலை, இது ரொம்ப முக்கியமான இடங்கள் தான். இந்த இடங்கள் நீங்க போயிட்டீங்கனாலே போதும், நீங்க வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க நீங்க கவர் பண்ணீங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து ரொம்ப எல்லாரும் போகக்கூடிய முக்கியமான இடங்கள் தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல முக்கியமா போக வேண்டிய இடங்கள். அதுக்கடுத்து இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து கேரளான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க திருவனந்தபுரம் போகணும், கொச்சின் போகணும். இந்த ரெண்டு இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா கேரளால ரொம்ப முக்கியமான இடங்கள். இந்த ரெண்டும் நீங்க போயிட்டீங்கனாலே நீங்க கேரளாவை முழுமையா நீங்க பார்த்த மாதிரி ஆயிரும். எந்த எந்த இது திருவனந்தபுரம் அப்புறம் கொச்சின், இந்த ரெண்டு இடங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அதற்கடுத்து கர்நாடகால நீங்க பாத்தீங்கன்னா மைசூர் பேலஸ் நீங்க போகலாம். பெங்களூர் நகரத்துக்கு நீங்க போகணும் கண்டிப்பா. பெங்களூர் நகர நரக நகர நரகத்துக்கு நீங்க நகரத்துக்கு நீங்க கண்டிப்பா போகணும். இந்த பெங்களூர் நகரம் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக் சிட்டி, அங்க போனாலே போதும், நீங்க எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவீங்க. அதுக்கடுத்து ஆந்திர பிரதேஷ் நீங்க பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயில் நீங்க கண்டிப்பா போகணும். ஹைதராபாத் சிட்டி சார்மினார் நீங்க கண்டிப்பா போகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அப்புறம் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா குஜராத் நீங்க போகலாம். அங்க பார்த்தீங்கன்னா தார் பாலைவனம் இருக்குது. என்ன நம்ம இதுல குஜராத் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆனந்த் அந்த அமுல் ஃபேக்டரி, மில்க் ஃபேக்டரி இருக்குது. அதுக்கப்புறம் அகமதாபாத் நகரத்துக்கு நீங்க போகலாம். அதுக்கடுத்து வந்து ராஜஸ்தான் இருக்கக்கூடிய தார் பாலைவனத்துக்கு நீங்க போகலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள். அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர், பின் சிட்டின்னு சொல்லக்கூடிய ஜெய்ப்பூர் நகர நகரத்துக்கு நீங்க போகணும். அது ரொம்ப முக்கியமான இடம். அதுக்கடுத்து வந்து ஆக்ரால தாஜ்மஹால் உத்தரப்பிரதேஷ்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அப்புறம் மத்திய பிரதேஷ்ல போபால் நீங்க போகலாம், இண்டூர் நீங்க போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால நீங்க பாம்பே கண்டிப்பா போகணும். மும்பை, மும்பை நரக நகரம் என்பது உலகத்திலே மிகப்பெரிய நகரம் மும்பை. மும்பை நீங்க கண்டிப்பா போகணும். பூனே நீங்க போகணும், ஷிரடி நீங்க போகணும். இதெல்லாம் முக்கியமான இடங்கள் இந்த பகுதிகளில். அப்புறம் குஜராத்ல வந்து நீங்க காந்தி நகர் போகணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலைக்கு நீங்க போகணும். ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி, அதுக்கு நீங்க கண்டிப்பா போகணும். இந்த நகரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இடங்கள் இதெல்லாம். இதெல்லாம் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கடுத்து நீங்க கல்கத்தா போயிட்டு அந்த விக்டோரியா அந்த நூலகம் மியூசியத்துக்கு நீங்க போகலாம். அடுத்து நம்ம பெல்லூர் மடம் இருக்கு, விவேகானந்தர் வாழ்ந்த பெல்லூர் மடம், ராமகிருஷ்ணர் வாழ்ந்த பெல்லூர் மடத்துக்கு நீங்க போகலாம் கல்கத்தால. அதுக்கப்புறம் கொல்கத்தால காளி கோயில் இருக்குது, அங்க நீங்க போகலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹூக்ளி ரிவர் மேல ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அங்க நீங்க போகலாம் கல்கத்தால. அதுக்கடுத்து இந்தியால நான் சொல்ல சொல்ற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தாஜ்மஹால் ஆக்ரா நீங்க கண்டிப்பா போகணும். அப்புறம் வாரணாசி காசி நீங்க போகணும். காசி வந்து நல்ல ஒரு இடம். அலா அலகாபாத் அலகாபாத் நீங்க போகணும். பிரயாக்ராஜன் மாத்திருக்காங்க இப்ப பேரை. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில் நீங்க கண்டிப்பா போகணும். அப்புறம் வந்து சன் டெம்பிள், கொனார்க் சன் டெம்பிள்னு சொல்லுவாங்க, அங்க நீங்க போகணும். அடுத்து பூரி ஜெகநாதர் கோவில்னு ஒடிசால ஒரு இடம் இருக்குது, அங்கேயும் நீங்க கண்டிப்பா போகணும். அதுக்கடுத்து இன்னும் முக்கியமான டெல்லி நீங்க போகணும். அங்கதான் பாத்தீங்கன்னா நம்ம நாடாளுமன்றம் இருக்குது, செங்கோட்டை இருக்குது, இப்ப புதுசா கட்டின பார்லிமெண்ட் இருக்குது, இந்தியா கேட் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குதுப் மினார் இருக்குது டெல்லியில. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடங்கள். டெல்லி நீங்க கண்டிப்பா எல்லாருமே ஒவ்வொரு இந்தியனும் போக வேண்டிய இடம் டெல்லி. கண்டிப்பா நம்ம நாட்டுடைய தலைநகர் தலை நகரத்துக்கு எல்லாருமே போகணும். டெல்லியில போனீங்கன்னா சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட்னு இப்ப பதிமூணாயிரம் கோடி போட்டு கட்டியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப அருமையான இடங்கள், அதெல்லாம் நீங்க கண்டிப்பா போகணும். அப்புறம் ராஷ்டிரபதி பவன் நீங்க போகலாம். ராஷ்டிரபதி பவன் என்ட்ரி பாஸ் வாங்கிட்டு உள்ளே போய் நீங்க பார்க்கலாம். அது ஜனாதிபதியுடைய இல்லம், அங்க நீங்க கண்டிப்பா போகணும். அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் மணாலி போகணும். மணாலி ரோக்தங் பாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மலைப்பகுதி, ஹிமாலயாஸுடைய மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்துக்கு நீங்க எல்லாருமே கண்டிப்பா போகணும். உத்தரகண்ட்ல கேதார்நாத் போகணும். கேதார்நாத்துக்கு அடுத்து பத்ரிநாத் போகணும். பத்ரிநாத்துக்கு அப்புறம் ரிஷிகேஷ் போகணும். ரிஷிகேஷ்க்கு அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ண இமயமலைக்கு நீங்க போகணும். அமர்நாத் யாத்திரை போகணும். அது ரொம்ப அருமையான ஒரு இடம். அதுக்கப்புறம் சவுத்துல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் கண்டிப்பா போகணும், சபரிமலை போகணும். இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் போக வேண்டிய இடம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும் போக வேண்டிய இடம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவில ஜம்மு காஷ்மீர் இப்ப நீங்க போகலாம். இப்போ ஜம்மு காஷ்மீர் வந்து யூனியன் பிரதேசம் அறிவிச்சதுக்கு அப்புறம் டால் லேக் போகலாம், ஸ்ரீநகர் போகலாம், ஜம்மு போகலாம், காஷ்மீர் போகலாம். இந்த இடங்கள்லாம் நீங்க கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய மிகவும் முக்கியமான இடங்கள் இவை அனைத்துமே.
அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து அமிர்த்சர் பொற்கோவில், தங்க பொற்கோவிலுக்கு நீங்க எல்லாரும் கண்டிப்பா போகணும். அதுக்கடுத்து நம்ம வாகா பார்டர், அட்டாரி வாகா பார்டர்னு சொல்லுவாங்க, இந்தியா பாகிஸ்தான் எல்லை இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்க கண்டிப்பா போகணும். இப்ப நான் பாத்தீங்கன்னா இந்தியால எல்லா பகுதிக்கும் நான் போயிட்டேன், நாடு முழுக்க நான் பயணமா இருக்கிறேன். ஆனா நான் போன இடங்கள் தான் இது எல்லாமே. இந்த இடங்கள்லாம் போறப்ப எனக்கு ரொம்ப மனதளவுல மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு, ரொம்ப நல்ல ஒரு அனுபவமா இருந்தது. வாழ்க்கையில் வந்து பயணம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் அனைவரும் தயவு செய்து பயணத்தை மேற்கொள்ளுங்க. இந்தியா முழுக்க நீங்க போக வேண்டிய இடம்னா இது மட்டும்தான். இந்த இடங்கள்லாம் நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க இந்தியாவே கவர் பண்ண மாதிரி ஆயிரும், இந்தியாவே நீங்க சுத்தி பார்த்த மாதிரி ஆயிரும். ஆகையால் இந்த இடங்கள் நீங்க கண்டிப்பா போங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்தியாவில வந்து வடபகுதிகளில் இவ்வளவுதான், தென் பகுதிகளில் இவ்வளவுதான் இந்த இடங்கள். அப்புறம் கன்னியாகுமரி கண்டிப்பா போகணும், ஜம்மு காஷ்மீர் கண்டிப்பா போகணும், ஆஹ் கிழக்கு மேற்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத் கண்டிப்பா போகணும், கல்கத்தா கண்டிப்பா போகணும். இதெல்லாம் போயிட்டீங்கனாலே நாலு மு- நாலு முனைகள் இந்தியான்ற தீபகற்பத்தையும் இந்தியான்ற ஒட்டுமொத்த நாட்டையுமே நீங்க கவர் பண்ண மாதிரி ஆயிரும். ஆகையால் தயவு செய்து இந்தியாவை நீங்கள் சுற்றி பார்க்க வேண்டும். அப்புறம் தமிழ்நாட்டையும் நீங்க சுத்தி பார்க்கணும். இது எல்லாத்தையும் சுத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஓரளவு பார்த்தீங்கன்னா இந்தியாவை சுத்தி பார்த்த அந்த ஒரு ஆத்ம திருப்தி உங்க வாழ்நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.